கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில சத்தியங்களை வைத்தோம். நான்காவது மீட்பை குறித்து அந்த சத்தியத்தை வைத்தோம். மீட்பு மூலமாக நமக்கு என்ன கிடைத்தது, அதனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இயேசு கிறிஸ்து நமக்கு சுகமளிக்கிற தேவன். அவர் எப்படி சுகத்தை கொடுத்து இந்த பூலோகத்திலே அவர் எப்படி அதையெல்லாம் செய்து காமித்தார் என்று நாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம பார்த்தோம்ல, ஒரு ஸ்திரியானது சபையிலே அவர் போதிக்கும் போது ஒரு கூன் விழுந்த ஒரு பெண்ணை அவர் சுகமளிக்கிறார். அந்த சுகத்தை தான் நாம் தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதில் இன்னொரு எடுத்துக்காட்டான ஒரு உதாரணத்தை நாம் பார்ப்போம். மத்தேயு 8லிருந்து ஒரு அதிகாரத்தை நான் படிக்கிறேன். மத்தேயு 8:2. அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உம்மால் ஆகும் என்றான். இந்த மனிதன் பாருங்க, எல்லாமே ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதம் இவனுக்கு உண்டு. இது இவனுடைய பிறப்புரிமை. ஆனால் இவனுக்கு தெரியல. அந்த சபையிலும் இதை போதிக்கல. 400 வருஷமாக சைலண்ட் இயர் சொன்னோம்ல போன இதுல யாருமே ஒரு எழுப்புதல் கிடையாது. யாருமே ஆபிரகாமுடைய சன்னதியில வந்தவங்க இதை பற்றி சொன்னதே கிடையாது. அவனுக்குள்ள ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார், சுகத்துக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், பாதுகாப்புக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், பல வாக்குத்தத்தங்களை பெற்ற கொடுத்திருக்கிறார். அவர் ஆபிரகாமுக்கு அந்த வாக்கை கொடுத்த அதன் மூலமாக வந்த நம் சன்னதி யூத மக்களுக்கு இதெல்லாம் உண்டு. இதெல்லாம் தெரில பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இதை பற்றி அவங்களுக்கு முழுமையாக அது தெரியவே இல்லை. அதனால தான் கிறிஸ்து இதையெல்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் வரும்பொழுது இதை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து மோசேக்கு அந்த 10 கற்பனைகளை கொடுத்து அவர் இதெல்லாம் எழுது அப்படிங்கிறது முதல்ல ஒரு 5 புக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எழுதி பின்வரும் சன்னதிகளுக்கு அது படிப்பதற்காக வைத்தார். ஆனால் எகிப்தில் அவர்கள் அடிமையாக இருந்த பொழுது இதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, வாசிப்பதற்கு புக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மோசே காலத்தில் அதை எழுதப்பட்டு இருந்துச்சு. ஆனாலும் அவர்கள் வாசித்தார்கள். அவர்களுக்கு என்ன வாசித்தாருங்களே தெரியல. ஆனாலும் இந்த குஷ்டரோகி அவன் இருக்கிறான். ஆனாலும் அவங்க உடைய எண்ணங்களை பாருங்க, என்ன போய்த்தாங்களே தெரியல. அவன் ரொம்ப நாளாக அங்கே கிடக்கான் இருக்கான், தெரில அவனுக்கு எப்படி செய்யணும்னு. ஆனால் இது கொஞ்சம் விசாரிச்சிருக்கான், ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இப்படிலாம் செய்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் விசாரிச்சிருப்பான் பொழுது, இப்படி சுகமளிக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு பெரிய தீர்க்கதரிசி, அவர் செய்கிறார் என்று தான் சொல்லி ஆண்டவரே பார்த்து கேட்குறான், உமக்கு சித்தமானால். அவனுக்கு தெரியல, உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா என்னை சுத்தமாகுங்க அப்படின்னு அவன் சொல்றான் பாருங்க.
ஆனால் அந்த சன்னதிகளுக்கு அது புரியவே இல்லை. எல்லா ஆசீர்வாதம் நமக்கு உண்டு என்று அவங்களுக்கு தெரியல. ஆனால் அவங்கெல்லாம் எப்படி யோசிச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த சன்னதி இந்த குஷ்டரோகிய எனக்கு அப்படி தோணுது. எப்படின்னா, இது தேவனுடைய சித்தமாக இருக்கலாமோ அப்படின்னு. ஏன்னா அப்படிப்பட்ட மார்க்க அவங்க தான் அப்படி. ஏன்னா அவங்க ஆபிரகாமுடைய சன்னதி வந்தவங்க அவங்கள அந்த ஆசீர்வாதத்தை பற்றி தெரியாமல் என்னென்னமோ முட்டாள்தனமான யோசனைகள்லாம் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. ஆமாம், அதனால தான் நான் போன வாரத்தில் உள்ள வீடியோவில் நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், ஓய்வுனால மனுஷனுக்கு உண்டு பண்ணியிருக்கு. இவங்க என்ன தெரியுமா, ஓய்வு நாளுக்காண்டி தான் மனுஷனை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. மனுஷனுக்கு தாங்க ஓய்வு நாள் உண்டு பண்ணியிருக்கு. அவனுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஓய்வு நாளை உண்டு பண்ணார். அதை தான் போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் அதை போன வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். இப்படி தப்பு தப்பான எண்ணங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்கள், மத்தேயு 8:3 அது என்ன, மறுபடியும் அது என்ன சொல்கிற பாருங்க. இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். நீங்கள் நினைக்கலாம், இதில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு ஜெபம் இல்லை, ஆண்டவரே இறங்கும் அப்பா, வந்து செய்யும் அப்பா, அப்படி இப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அவருக்கு நல்லா தெரியும் இது அவனுடைய பிறப்புரிமை, ஏற்கனவே வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கு. இருக்கிறது ஒன்று நம்மக்கிட்ட இருக்கிறதுக்காண்டி இருக்குது, அதாவது இருக்கிறதுனால நம்ம அதற்காண்டி அழுவோமா? அழமாட்டோம். நம்மக்கிட்ட இருக்குது, நம்மகிட்ட ஒரு உடைமை இருக்குன்னா நம்ம ஆண்டவரே தாரும், நம்முடைய தாரும் அப்படின்னு யாராட்ட அப்படி இல்லைதான் ஒரு முட்டாள்தனமான அப்படி ஒரு ஆளை நம்ம சன்னதி அப்படி ஒரு ஆளை நீங்கள் பார்த்துருக்க அப்படி பார்க்கவே கூடாது, பார்த்துருக்க சொல்லவே கூடாது. ஏனென்றால் நம்மகிட்ட இருக்க அந்த உடைமை இருக்கும் பொழுது நம்ம ஏன் அப்படி கெஞ்ச வேண்டும்? அதுதான் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்றாரு. ஏன்னா அவனுடைய பிறப்புரிமை. அதனால தான் அவர் ஈஸியாக சொல்றாரு, எனக்கு சித்தமான உனக்கு எனக்கு சித்தம் உண்டு, உனக்கு நீ சுத்தமாக என்றார். எனக்கு சித்தம் உண்டு. ஏனென்றால் அவருக்கு நல்லா தெரியும், இது ஆபிரகாம் சன்னதியில் வந்த மக்கள், அவங்களுக்கு எல்லாம் சுகம் எல்லாமே உண்டு அப்படின்னு. அதனால தான் அவர் அந்த வார்த்தையை டக்குன்னு சொல்றாரு, உனக்கு சுகமாக கரெக்டாக ஆயிட்டு. நான் இயேசு சுகமாக்கி மக்கள் ஒரு முக்கால் பேர் யூதர்கள் தான். அவங்களுக்கு தான் இந்த மாதிரி பிடிச்சது. ஏனென்றால் அவர்கள் ஒரு 400 வருஷமாக பின்தங்கி இருந்து இந்த மாதிரி ஆசீர்வாதத்தை தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ தான் அவர் நம்முடைய கர்த்தர் அந்த இயேசு கிறிஸ்து அவர் செய்கிறார். அதுதான் தேவன் சொல்கிறார், நீ பரலோகத்தில் எதை கட்டுகிறாயோ அதுதான் பூலோகத்தில் கட்டுகிறாய். ஏன்னா பரலோகத்தில் நீ மீட்பு மூலமாக தெரிஞ்சு கொண்டதுதான் நீ பூலோகத்தில். நீங்கள் பூலோகத்தில் ஒன்றும் கட்டலை. அதை தான் மனுஷன் எதை கட்டுகிறானோ எதை கட்ட விழுக்கிறானோ, எதை அனுமதிக்கிறானோ எதை மறுக்கிறானோ, இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். ஆனால் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க, இதெல்லாம் செய்கிறதுக்கு இப்பொழுதுதான் அவர் ஒருவர் இயேசுநாதர் ஒருவர் வருகிறார். அதனால தான் அவர் சொல்றாரு இந்த பெண்ணை பார்த்து, இப்போ அந்த ஸ்திரியை பார்த்து, இது எப்படி ஆபிரகாம் சன்னதியில் உள்ள வந்த பெண் இவளுக்கு எப்படி கூடும்? அதனால தான் அவர் ஈஸியாக அந்த பெண்ணை உனக்கு அதுலேருந்து நீ விடுதலை ஆனா என்று சொல்றாரு. அவர் விடுதலை ஆயிட்டார். இதில் என்ன ஒரு மிஸ்ஸிங்கன்னா, இதை சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது. ஆமாம், இது சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. கட்டு அவுக்கு கட்டு அவிழ்க்கிறதுக்கு கட்டுக்கிறதுக்கும் கட்டு அவுக்கும் ஆள் இல்லை. ஆனால் இதில் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருக்கு பாருங்க. ஜெயம் இயம் எல்லாமே நமக்கு கொடுத்த தேவன் நமக்கு எல்லாம் வச்சிருக்கிறார். ஆமாம், அதனால தான் தேவன் அந்த குஷ்டரோகி கையை நீட்டி சொன்னோன்னே ஒரு சொன்ன அந்த ஒரு ஹெல்ப் அதை சொன்ன உடனே சுகமாயிருது. ஏனென்றால் அவர் வந்து என்ன செய்கிறார் என்றால் அந்த ஒரு ஹெல்ப் கொடுக்குறாரு. நீ உனக்குள்ள உரிமை தான் இது, உனக்குள்ளது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் உடனே அவன் அதை ரிசீவ் பண்ணுறான். எனக்கு சுத்தமாகும் அப்படின்னு அவன் ரிசீவ் பண்ணுறான், அவன் விசுவாசிக்கிறான். அங்கே தான் இருக்கு விஷயம். நீங்கள் தேவன் மீட்பை நீங்கள் அறிந்து கொண்டாலும் விசுவாசம் மிக முக்கியம். ஆமாம், இது என்னுடையதான் அப்படி சொல்லும் போது அவன் சுகமாக்கிறான். சுகமாகி அவன் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறான். சுகமாவதற்கு பெஸ்ட் வழி என்னன்னு தெரியுமா? நல்லா கவனிச்சுக்கோங்க. பெஸ்ட் வழி என்னவென்றால், எது என்னுடையது என்று நீங்கள் தெரிஞ்சு கொண்டாலும், இது என்னுடையது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு கொண்டால், இது என்னுடையது என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அதுதான் பெஸ்ட் வழி. மீட்பின் மூலமாக இது என்னுடையது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு கொண்டால் அது உங்களுக்குடையது. அதுதான் சொல்றேன், அதனுடைய பெஸ்ட் வழி. சுகம், நன்மை, வெற்றி இதெல்லாம் என்னுடையது என்று நீங்கள் தெரிஞ்சு கொண்டால அதுதான் அதனுடைய வழி. நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஆமாம், இது என்னுடையது என்று நான் தெரிந்து அதை நான் எடுக்கணும். இது வெற்றி என்னுடையது என்று நான் தெரிந்து நான் எடுக்கணும். சுகம் என்னுடையது என்று நான் தெரிந்து நான் எடுக்கணும். அப்பொழுதுதான் அது உங்களுடைய பெஸ்ட் வழி. அதுதான் உங்களுக்கு நிறைவேறும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, சுகத்துக்காண்டி இயேசு கிறிஸ்து அதிகமாக ஒன்றும் ஜெபம் பண்ணதே கிடையாது. ஏனென்றால் அவருக்கு நல்லா தெரியும், இது எல்லாமே தேவன் கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவர் கொடுத்திருக்கிறார். இப்போ அவங்களுக்கு அவர் ஒரு உதவி பண்றார், இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்குறார், இது உங்களுக்கு இருக்கு அப்படின்னு அவர் ஒரு உதவி கொடுக்குறார். அவ்வளோதான் வெளியே வேற ஒன்றும் அவர் ஒன்றும் ஒரு ஜாஸ்தி அவர்களுக்கு சொல்லலை, அதெல்லாம் உங்களுடையதுன்னு சொல்லி அவர் சொல்றாரு, அவ்வளோதான். அவர் சொல்ல, இயேசு நாமத்திலே விடுதலை உன்னுடையது அப்படி நீங்கள் சொன்னாலே போதும், அது உங்களுடையதாக ஆயிரும். ஏன்னா நீங்கள் இயேசு நாமத்தில் சொல்லும்போது அது உங்களுடையது. நீங்கள் சொல்லுகிற அந்த காரியம் ஒரு வெற்றிகர இயேசு நாமத்தில் இந்த வெற்றி என்னுடையது என்று சொல்லும்போது அது வெற்றி உங்களுடையதுங்க. எது நீங்கள் எது கட்டுகிறீர்களோ எது கட்டவிழ்க்கிறீர்களோ அது நீங்கள் தான் அதை எடுக்கணும். அதனுடைய தீர்மானத்தை நீங்கள் தான் எடுத்து செய்யணும். ஆமாம், அடுத்தல மத்தேயு 12:10 ஒரு காரியத்தை நான் படிக்கிறேன். மீண்டும் அதே இன்னொரு வசனத்தை மத்தேயு 12:10. அங்கே சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குவதற்கு நியாயமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், உங்களில் எந்த மனுஷனாகிலும் ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளிலே குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கி விட மாட்டானோ? ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்திருக்கிறான். அதனால் ஓய்வு நாளிலே நன்மை செய்வது நியாயம்தானே என்று சொன்னார். இதுவும் அதே தான் வருது. அந்த ஸ்திரீக்குள்ள அந்த காரியம் அதே பேட்டர்ல தான் வருது பாருங்க. சுகம், அதாவது சுகம் வந்து உங்களுடையது என்று அவர் சொல்லுகிறார். இதெல்லாம் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இப்படி இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுடையதப்பா. ஆமாம், தேவாலயத்தில் வந்தாலே தேவாலயத்தில் வர்றதே ஒரு நாள் எப்பமாட்டு, அப்பவும் அவங்கள சுகமாக்கக்கூடாது. அப்போ எப்போ தான் சுகமாக்க? அவன் எப்போ வருவான்? வரதே ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் தான் தேவாலயத்துக்கே வரான். அப்பவுமே நீங்கள் அவனுக்கு சுகம் அளிக்கலைன்னா என்னைக்கு சுகம் அளிக்க போறீங்க? தேவன் இதைத்தான் அவர் சொல்றாரு. அது அவனுடைய உரிமை. அவன் யூதன், ஆபிரகாமினுடைய சன்னதியில் உள்ளவன். அவனுக்கு அது சுகத்தினுடைய, அது அவனுடைய பிறப்பு, அவனுடைய சொத்து அப்படி சொல்றாரு. அவனுடைய சொத்து அது. ஆமா, அவனுடைய சொத்து என்று சொல்லுறாரு. மார்க்கு இன்னொரு அதிகாரத்தை உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. மார்க்கு 9லிருந்து படு, 9ஆம் அதிகாரம், மார்க் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்பொழுது ஜனங்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்றார். அவர் பிரயுத்தமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாய் இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவனை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலக்களித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறுவயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார்.
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது ஜனங்களில் கூட்டமாக ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமை செவிடுமாய் ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்களித்து விட்டு புறப்பட்டு போய்விட்டது. போ அப்படின்னு தான் சொன்னார். சிம்பிளாக ஒரு வார்த்தை. இவ்வளோ நேரம் அவர் ஒரு கதை அவர் கேட்டார், இப்படி கேட்டுட்டு போ பிசாசு அப்படின்னார். சீசர்கிட்ட சொன்னால் சீசருக்கு நடக்காது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அவிசுவாசிகளே, எவ்வளோ காலம் தான் அங்கே இருப்போம். அவர் தண்ணீரையும் காற்றையும் அடக்கும் பொழுதும் ஆண்டவரே இப்படி வருது. அவர் சொல்றாரு, நீங்கள் எவ்வளோ நாள் இருப்பீங்க, உங்கள் அவிசுவாசம் இப்படி இருக்கே, எப்பொழுது நீங்கள் விசுவாசம் போறீங்க? உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, உங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது, நீங்கள் எவ்வளோ நாள் வரைக்கும் இப்படி இருப்பீங்க நான் அப்படின்னு அவர் சொல்றாரு. உங்களாலையும் கூடும் அப்படி சொல்றாரு. உங்களால் நீ விசுவாசிக்கிறியா, உன்னால கூடும் அப்படி சொல்றாரு. ஏனென்றால் பரலோகத்தில் அது கட்டப்பட்டிருக்கிறது. நீங்க விசுவாசிக்கும் பொழுது, வெற்றி என்னுடையது என்று நீங்க சொல்லும் பொழுது இங்க வெற்றி உண்டாகும். அதான் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் அது கூடும், அப்படித்தானே அர்த்தம். நீங்க எது, அதான் பரலோகத்தில் எல்லாமே இது இருக்கு. நீ வெற்றி என்னுடையது, வெற்றி உன்னுடையதுதான், நீ விசுவாசிக்கிறாய், ஏன்னா பரலோகத்தில் அது கட்டப்பட்டு இருக்கிறது. அதான் இப்படி நீங்க விசுவாசிக்கும் பொழுதுதான் உங்களுடைய மனம் பலப்படும். பலப்படும் பொழுது நீங்கள் இருதயம் பலப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எல்லாத்திலையும் வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. ஆமாம், இயேசு சொல்லுகிறார், உங்களாலே முடியும் என்று சொல்லுகிறார். இந்த உரிமை உங்களுடைய சொத்து. நீ அதனால் அதை நீங்கள் அமல்படுத்தணும், அவ்வளோதான். இது என்னுடைய சொத்து என்று நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே விசுவாசம் வளரும். உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்கள். அதனால தான் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுடைய சொத்து, அது உங்களுடைய பிறப்புரிமை. ஆமாம், இதெல்லாம் நீங்கள் இயேசுவின் நாமத்தில் சொல்லும்போது அது உங்களுக்காகவே அது வந்து சேரும். இதனால தான் தேவன் சுகத்தை அளிக்கிறார். இந்த மாதிரி காரியங்கள் அவர் சொல்லுகிறார். எது நாள் வரைக்கும் நான் இங்கே இருக்க போறேன், நீங்களும் அவிசுவாசமே இருக்கல, உங்களாலையும் கூடும். ஏனென்றால் தேவன் அவர் அது ஒரு சின்ன ஒரு புஷ் பண்ணுகிறார், அவ்வளோதான். இதெல்லாம் உங்களால் கூடும் என்று அவர் சொல்லுகிறார். தேவாலயத்திலிருந்து சொல்லுகிறார், இதெல்லாம் காண்பிக்கிறார். ஒளி அது என்ன, அந்த நாட்களில் ஓய்வு நாட்களில் இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அதெல்லாம் நீ இப்படி பண்ணுறியே அப்படி செய்றியே அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஆபிரகாமுக்குடைய சன்னதியில் வந்தவங்க உங்களுக்கெல்லாம் சொந்தம் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் நீங்களும் விசுவாசிக்க கூடும் என்று அவர் சொல்லுகிறார். அதில் சார் நான் எவ்வளோ நாள் தான் கூட இருப்பேன், உங்களாலையும் கூடும் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாரு. இல்லைன்னா அவர் சொல்லுவார், இல்லை இல்லை நான் தான் எல்லாமே என்கிட்ட வாங்க, அதுக்கு நீங்கள் எத்தனை ஒரு கஷ்டமா எல்லாமே என்கிட்ட வாங்க, ஆமாம் நான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் செய்கிறேன் அப்படியே சொன்னார். இல்லை, உங்களாலேயும் கூடும், நீ விசுவாசித்தால் உன்னாலேயும் கூடும் என்று. ஏனென்றால் பரலோகத்தில் இதெல்லாம் கட்டப்பட்டு இருக்கிறது. நீ விசுவாசிக்கிற நன்மைகள் எல்லாமே கட்டப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது நீ அறிக்கை செய்ய வேண்டும். நீ தீர்மானம் எடுக்கும் பொழுது, நீ தீர்மானம் எடுத்து கட்டும் பொழுதுதான் உன்னுடைய இருதயம் பெறப்படும். அதனால தான் நாம் தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கற்றுக்கொண்டு வருகிறோம். மீட்பை குறித்து இந்த மாதிரி நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயம் பலப்படும். இது இப்போ விசுவாசத்தினால் உன்னால் கூடும். அவர் சொல்கிறார், இந்த காரியம் உன்னாலேயும் கூடும், நீ விசுவாசிக்கிறாயா அப்படின்னு சொல்லுவான். நான் என் அவிசுவாசத்தை விட்டு நீக்கி எனக்கு விசுவாசத்தை கொடுக்கிறார் தேவன். விசுவாசத்தை கொடுக்கும் பொழுது அது நீங்கி விட்டு அவர் சொல்றார், போ பிசாசு அப்படிங்கிறார். அவ்வளவுதான், ஒன்றும் ஜெபமும் ஒன்றும் கிடையாது, இவனை விட்டு துறப்பா அப்படிங்கிறார். சுகத்தை பாருங்க, சுகமளிக்கிற தேவன் எப்படியெல்லாம் அவர், ஏனென்றால் அவருக்கு எல்லாம் தெரியுது, ஏனென்றால் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் நாவில் அறிக்கை பண்ணு, இயேசுவின் நாமத்தில் ஓடு பிசாசு, நோய் எனக்கு கிடையாது ஓடிப்போ, தரித்திரம் எனக்கு கிடையாது ஓடிப்போ, செல்வம் குறைவுகள் என் வீட்டில் இருக்காது ஓடிப்போ, இப்படியெல்லாம் எல்லாத்தையும் அவர் கட்டுகிறார், கட்டு அவிழ்க்கிறார். இது செய்கிறதுக்கு தான் அவர் வந்தார். ஆமாம், மோசே காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த புக்கெல்லாம் அவங்க படிக்கிறாங்க. ஆனால் என்னென்ன படித்தாங்களே தெரியல. அதான் போன வழியில் சொன்ன செத்த மார்க்கமாக இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பேசுனாங்க என்னன்னே தெரியல. அவ்வளோ பேரும் யூதர்கள் தான். பிசாசு பிடிச்சவன், கஷ்டப்பட்டவன், நோயில் அடிபட்டப்பட்டவன், பண உதவி இல்லாதவன், எல்லாமே அவன்தான். அந்த மாதிரி கடந்தவனை தேவன் அப்படி இயேசு கிறிஸ்து வந்து இந்த மாதிரி அவர் சொல்கிறார், நீங்கள் அவ்விசுவாசத்தில் இருக்கிற ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட எல்லா சொத்தும் உங்களுக்கு தானப்பா, நீங்கள் ஏன் அறிக்கை பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லதுக்கு தான் அவர் வந்தார். அவர் சொல்லி வந்து அவர் எல்லாத்தையுமே சொல்லி அவருக்கு எல்லா மனிதனுக்கும் அவர் ஊக்குவிக்கிறார். அது ஊக்குவிக்கும் பொழுது உங்களாலையும் கூடும், நீங்கள் விசுவாசித்தால் உங்களாலையும் கூடும் என்று அவர் கற்றுக் கொடுக்கிறார். அதனால தான் நம்மளுடைய தொடர்ந்து இந்த மீட்பு மூலமாக நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். மீண்டும் நாம் கற்றுக்கொள்வோம். இந்த சுகத்தை அளிக்கிற தேவன் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில என்னெல்லாம் செய்கிறார் என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.